Hi, hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் சூப்பராகவும் செம்மையாகவும் ஹாப்பியாகவும் ஒவ்வொரு நாளும் ரொம்ப சந்தோஷமாக என் வாழ்க்கையை கொண்டாடிட்டுருக்கேன். கடவுளோட ஆசீர்வாதத்தால் என் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக நான் இருக்கேன். நான் ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் கடவுள் கொடுக்குறாரு. அதுக்கு நன்றி சொல்லிவிட்டு நான் எனது வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா கொண்டாடிட்டுருக்கேன் அப்படிங்கிற ஒரு பதிவை எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில் போட்டுட்ருக்கீங்க. நிறையா பேர் வந்து மாறிட்டுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பயங்கர சேஞ்சஸோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அணுகும்போது நிறைய பாசிட்டிவிட்டியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கிறதா நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் வந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க. ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிவிட்டு இப்போது இடையில ஒரு மெசேஜ் மாதிரி ஒரு வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அமாவாசை. ஸோ வந்து நிறைய பேர் என்னோடய சேனலில் வந்து கஷ்டத்தோடு இருக்கீங்க, மனக்குழப்பத்தோடு இருக்கீங்க, எது பண்ணுறதுனே தெரியல, தெளிவான கிளாரிட்டி இல்லை. ஓகே, அதனால நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான டைம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்காக நானே கடவுள்கிட்ட இன்றைக்கி வைக்கிற அந்த அமாவாசை மெடிடேஷன் ப்ரேயரில் உங்களோட பேர் மற்றும் நீங்கள் யாரை குறித்து பார்க்கணுமோ அவங்களோட பேர், நீங்கள் சந்திச்சிட்ருக்கிற பிரச்சனைகள் சிம்பிளாக எழுதுங்க. ரொம்ப கதை கதையாக எழுத வேண்டாம். உங்கள் பேர் அவங்க பேர் மட்டும் எழுதுனா கூட போதும். ஏன்னா ரொம்ப கதை கதையாக நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா என்னால் வைக்க முடியாது. உங்கள் பேர் அவங்க பேர் பிரச்சனை என்ன அப்படிங்கிறது சிம்பிளாக ஒரு 2 லைனில் மட்டும் நீங்கள் போடுங்க. உங்கள் பேரும் அவங்க பேரும் வச்சு நான் மெடிடேஷனில் கண்டிப்பாக கடவுள்கிட்ட ப்ரேயர் வைக்கிறேன். உங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக மாறுறதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் நான் இன்றைக்கி பண்ணலான் இருக்கேன். இது வந்து என்னோடய சேனலில் பார்க்குற வியூவர்ஸ்க்கு நானாக பண்ணுற ஒரு நல்ல விஷயம். நம்ம ஃபஸ்ட்டு அடி எடுத்து வைப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு வந்து கடவுள் கொடுத்ததுனால இப்போது வந்து திடீர்னு நான் இந்த வீடியோ போடுறேன். ஓகேங்க, நிறைய பேர் மாறிட்டுருக்கீங்க. நிறைய பேர் நீங்கள் மாற மாற உங்களுடைய நோ கான்டாக்டில் இருக்கிற உங்களோட பர்சன் வந்து கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுறாங்க, வந்து பேசினாங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது மேம்னு சொல்லி தினமும் வருது. எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம். என்னமோ நானே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிறேன். நீங்கள் போடுற அந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் என்னோடய பர்சன் காண்டாக்ட் பண்ணிட்டாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ப்ராக்டிஸ் பண்ணேன், பாசிட்டிவிட்டியாக இருந்தேன், உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை பார்க்கும்போதே எனக்கு வந்து மைண்டில் இருக்கிற அத்தனை சோகமான விஷயங்கள்லாம் நான் மறந்துடுறேன், என்ன நானே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன்னு இப்படி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, என் வீடியோ பார்க்குறீங்க, இந்த விஷயம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு லைக் பண்ணி என்னோடய எனர்ஜிக்குள்ளே வந்துருங்க. நிறைய பேர் தேவைப்படும் தெரியுங்களா? நான் என்ன நோக்கத்தோடு பண்ணுறேன், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்கள், உங்களை மாதிரி தவியாக தவிச்சிட்ருக்க நிறையா பேருக்கு இந்த வீடியோ போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக லைக் கொடுங்க. உங்களுக்கு யாராவது தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உங்களை சுற்றி இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெடிடேஷன் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி நைட்டு பண்ண போகிறேன். உங்களோட பேர், உங்கள் பிரச்சனை குறித்த ஒரு விஷயம், அது என்னவோ அது 2 லைனில் மட்டும் போடுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு உட்கார போகிற அந்த மெடிடேஷனில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காஸ்மிக் எனர்ஜியோடு சேர்த்து உங்களுக்காக நானே இறங்கி கடவுள்கிட்ட ப்ரே பண்ண போகிறேங்க. உங்களுடைய, ஏன்னா நீங்களும் கடவுளும் டைரெக்டாக வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொன்ன மாதிரிலாம் நான் செய்கிறேன், நான் என்னோடய முழு பலத்தை போடுறேன், ஆனால் முழு பலம் போட்ட மாதிரி எனக்கு தெரியல, இன்னமும் வந்து நீங்கள் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, எனக்கு இதுக்கு மேலே போட தெம்பு இல்லை, நான் வந்து சந்திரனுடைய அந்த ஆதிக்கத்தில் பிறந்தவன், சூரிய நமஸ்காரம் என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. இதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, நிறைய விஷயங்கள்ங்க இந்த நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்க. ஆள் மனசில் என்ன பண்ணுறீங்க, எனக்கு அஸ்ட்ராலஜி தான், எனக்கு இப்படி தான், இவ்வளோ தான் என்னால் முடியும், இதுக்கு மேலே என்னால் மூவ் பண்ண முடியாது. உங்கள் தலையெழுத்தை எழுதின கடவுளே உங்கள் பக்கம் இருக்காருங்க, அவரால் மாற்றி எழுத முடியும். நீங்கள் நடக்காது, முடியாது, நாள் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும், நாடி வந்த வினைதான் என்ன செய்யும், கடவுளோட அந்த முருகனோட காலடியை பிடிச்சிக்கிறத நீங்கள் நினச்ச இஷ்ட தெய்வத்தோட காலடியை பிடிச்சிக்கும் போது இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. நவக்கிரகங்கள்லாம் எதுவுமே கிடையாது. உங்கள் ராசியாக இருக்கட்டும், எந்த நீங்கள் மோசமான ஒரு டயத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும், மோசமான ராசியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட நீங்கள் இப்போ அடி வாங்கிட்டு இருந்தாலும் உங்கள் ராசியின் படி சந்திரன் உச்சத்தில் இருக்காங்க, சூரியன் கீழே இருக்காங்க, எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, ராகு கேது இந்த மாதிரி ஒவ்வொரு திசையில் மோசமான ஒரு நிலையில் இருந்து உங்களை பார்க்குறாங்க அப்படின்லாம் நிறையா வச்சுக்கோங்க. சுக்கிரனோட திசையை உங்களுக்கு பக்கம் அடிக்கல, எது வேணாலும் இருக்கட்டுங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த ராசி, நாள், கோள், நட்சத்திரம் இதெல்லாம் வந்து கடவுளை பற்றி நம்ம வந்து தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் இதை வந்து நம்ம பிடிச்சிட்ருப்போம். இது வந்து நம்ம உடம்புல இருக்குது, பிளானட்டாக இருக்குது. இதெல்லாம் விட அதுக்கும் பிளானட்டும் நமக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி அண்டத்தில் இருக்கிறதா நம்ம பிண்டத்துலேயும் இருக்குது, வெளியில் இருக்கிற பிளானட்டு தான் நமக்குள்ளே இருக்குது, அதுதான் ஜாதகமாக தெரியுது. இதை பற்றிலாம் நான் குறைய சொல்லலை. ஆனால் வெளியில் இருக்கிற அதே பிரபஞ்ச கடவுளும் உங்களுக்குள்ளே இருக்காங்க, அதை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதனால இந்த 12 ராசிகள், இந்த நட்சத்திரங்கள் ஏற்படுத்துகிற விளைவுகளை குறித்து நீங்கள் வந்து கவலைப்படாமல், ஆனால் அதுக்கு பதிலாக கடவுள் உங்களுக்குள்ளே இருக்காங்க தெரியுங்களா? உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த சக்தி உங்களுக்குள்ளே இருக்குது, உங்களுக்குள்ளே தான் அந்த கடவுள் இருக்காங்க. அந்த தன்மையை பிடிச்சிக்கோங்க. என்னமோ என்னோடய வாழ்க்கையை மாற்றுறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என் வாழ்க்கையை மாற்றுறதுக்காக நான் உங்களை மாறுங்கன்னு நான் என்னமோ ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்காக நீங்கள் களத்தில் இறங்கி உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன எண்ணங்களை, தாட்டை மாற்றிக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். இதில் ஏதோ நான் பெரிய விஷயம் உங்களுக்கு டாஸ்க்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு நீங்களே சடைஞ்சிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மைண்டில் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் பதிவு பண்ண நிறையா விஷயங்கள் இது இப்படி தான், இது அப்படி தான், இதை மாற்ற முடியாது, இதில் இப்படி தான் போகும் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து ஜாதகத்தின் அடிப்படையில் யார் யாரோ சொல்லியிருக்கலாம், எங்கெங்கேயோ கேட்டுக்கலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து இதில் வந்து போடாதீங்க. அந்த ஒரு நெகட்டிவ் தாட்லாம் போடாதீங்க. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும், இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுற சக்தி உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்களே உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றலாம். ஏன்னா உங்கள் கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் எப்போ எந்த செகண்ட் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த செகண்டே உங்கள் வாழ்க்கையை வந்து மாறப்போகுதுங்க. அதனால இந்த வீடியோவை கண்டிப்பாக நிறைய பேருக்கு தேவைப்படும். யார் யாருக்கெல்லாம் தேவைப்படும்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேருக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய லைக் கொடுக்க கொடுக்க இதுவே யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் போகும். இன்றைக்கி அமாவாசை கண்டிப்பாக எல்லாருக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணுறேன். உங்கள் லைஃப் மாறினா நிறையா பேர் இதில் வந்து கமெண்ட்டாக நீங்கள் போடும்போது மற்றவங்களுக்கும் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். என்னவோ ஒன்று சொல்கிறாங்க, எதையோ ஒன்று பார்க்குறாங்க, டைம் பாஸ் சேனல் மாதிரி இது கிடையாதுங்க. இது வந்து மோட்டிவேஷ்னல் சேனல். ப்ளஸ் வந்து உண்மையாகவே உங்கள் வாழ்க்கையை மாறுறதை நீங்களாக தான் வந்து இங்கே கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. எனக்கு நீங்கள் யாருன்னே தெரியாது, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு தெரியாது, இப்போதைக்கு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட மனநிலை கூட எனக்கு என்னன்னு தெரியாது. பட் கடவுள் இந்த விஷயம்லாம் சொல்ல சொல்லி உங்களுக்காக இன்றைக்கி ராத்திரி நான் ப்ரேயர் பண்ண போகிறேன். யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பேர், உங்கள் பார்ட்னரோட பேர், அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட பேர், எந்த பிரச்சனையில் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும் போடுங்க. அது உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட இன்றைக்கே மன்றாடி அமாவாசை அன்றைக்கி காஸ்மிக் ரேஸில் நிறைய பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜிலாம் வருது. கடவுள்கிட்ட நான் வந்து உங்களுக்காக ப்ரேயர் வைக்கிறேங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னிலைப்படுத்துகிறேன். யார் யார் வாழ்க்கையெல்லாம் நல்லா மாறுனுச்சு, யார் யாரெல்லாம் நல்லா நல்லா ஃபீல் பண்ணுறீங்க, முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்கள் வாழ்க்கை என்னோடய வீடியோ பார்த்து நீங்கள் எவ்வளோ பேர் மாறி இருக்கீங்க, எவ்வளோ பேர் உங்கள் வாழ்க்கையை வந்து திருத்திருக்கீங்க, எவ்வளோ பேர் உங்கள் கஷ்டங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துட்டுருக்கீங்க, இப்படி எல்லா விஷயமும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறேன், பார்த்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே போகாமல் நிறைய பேருக்கு இது வந்து உங்கள் வார்த்தைகள் தான் பல பேரோட அந்த வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாக்கு மாதிரி இருக்குங்க. எப்படி என்னோடய வாக்கு கேட்டு நிறையா பேர் வந்து மாறுறாங்களோ, கடவுளோட வாக்கு தான் என்னோடய வாக்கு. அதே மாதிரி உங்களுடைய அந்த கமெண்ட் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்திருக்குங்க மிராக்கிள் கண்டிப்பாக. இல்லைன்னா இவ்வளோ பேர் வந்து நீங்கள் ஒரு மணி நேரமாக இருக்கட்டும், 45 மினிட்ஸாக இருக்கட்டும், உட்காந்தெல்லாம் பார்க்க முடியாது. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த வேல்யூபிளான ப்ரெஷியஸான அந்த ஒரு 40 நிமிஷமாக இருக்கட்டும், 45 நிமிஷமாக இருக்கட்டும், ஒரு மணி நேரமாக கூட இருக்கட்டும், செலவு பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, என்னோடய எனர்ஜிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணி இந்த ரீடிங்கை முழுமையாக கேளுங்க. நான் சொன்ன விஷயம் எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்க போகுது, நடக்குங்க. Thank you so much.